ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajini Arumugam. நடிகர் விஜய் தப்பான வழியில் போய் கொண்டிருக்கிறார் அப்படின்னு திரைப்பட இயக்குனர் மோகன்ஜி அவர்கள் வந்து சமீபத்தில் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறாரு. சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வர்றது நல்லது தான், ஆனால் விஜய் வந்து அதே ரூட்டில் தான் போகிறாரு. ரொம்ப வருத்தமாக இருக்குது. விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லாதவர் ஓணம் பண்டிகைக்கு வாழ்த்து சொல்லியது ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு மோகன்ஜி ரொம்ப வருத்தப்பட்டு பேசியிருக்கிறாரு. ஒரு அரசியல் கட்சியை தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தேர்தலை சந்திக்க போகும் விஜய் வந்து ஒரு தலைபட்சமாக செயல்படுறாரு அப்படின்னு விமர்சனம் எழுந்திருக்கு. விஜய் வந்து திமுக கட்சி மாதிரியே நடந்துக்கிட்டு இருக்காரு. மற்ற பண்டிகைக்கு எல்லாம் வாழ்த்து சொல்ல தெரியுது, ஆனால் விநாயகர் சதுர்த்திக்கு குறிப்பாக வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல முடியல. இதுக்கு எதுக்கு கட்சி ஆரம்பிச்சுட்டு பேசாமல் திமுகவோட சேர்ந்துட வேண்டியது தானே அப்படின்னு நிறைய பேர் வந்து விமர்சனம் பண்ணுறதை நம்ம பார்க்க முடியுது. தலைவர் வந்து சந்திரமுகியில் சொல்லுவார்ல, உன் மனைவி முழுசா சந்திரமுகியா மாறிக்கிட்டு இருக்கான்னு, அந்த மாதிரி தான் விஜய் வந்து தன்னுடைய தன்னை வந்து திமுக கட்சி மாதிரியே நினச்சிட்டாப்புல, அது மாதிரியே மாறிக்கிட்டு இருக்காப்புல. என்னத்த சொல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வந்துடுறாங்க. மகிழ்ச்சி.